சனி ஞாயிறு லீவுங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா பசங்களாம் சேர்ந்துட்டு சரி எங்கேயாச்சும் போகலான்னு சொன்னாங்க. சரி நம்ம போவோம் அப்படின்னு பார்த்தா சரி கொடைக்கானல் போகலான்னு ஒரு பிளான் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பி காலையில் நேரமே கொடைக்கானல் போயாச்சு. போயிட்டு எல்லாம் நிறையா பக்கம் சுற்றி பார்த்துட்டு பார்த்தா மதியத்துக்கு மேலே மழை வந்துருச்சு. சரி மழை வந்துருச்சு, சரி கீழே போகலான்ட்டு குளிரில் அப்படியே கீழே வந்தாச்சு. வர வர பார்த்தோம்னா ரெண்டு கொண்ட ஊசி வளைவுக்கு முன்னாடி பார்த்தா பாலாறு டேம் தெரிஞ்சிச்சு. சரி டேம் பார்க்கலான்னு பார்த்துட்டு இருந்தால் ஃபாரஸ்ட்காரங்கெல்லாம் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. என்னென்னு பார்த்தோம்னா அங்கே யானை இருந்துச்சு. யானை பார்த்தா கும்பலாக நின்றுட்டு இருந்துச்சு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா வண்டியும் கூட ரெண்டு வண்டி வர்றதை பார்க்க முடியும். ஆனால் என்ன தூரமாக போச்சு, கொஞ்சம் லாங்காக இருந்தங்காட்டி கரெக்டாக தெரிய மாட்டேங்குது, சின்ன சின்னதாக இருக்குங்காட்டி.